ஓம் சக்தி. மனிதனும் மிருகமும். ஆரம்ப காலத்தில் மனிதனும் மிருகமும் ஒன்றாகவே வாழ்ந்தார்கள். அப்போது செழுமை இருந்தது. ஆனால் நாளடைவில் மனிதன் மிருகமாகிவிட்டான். மிருகம் தன் தன்மையிலிருந்து மாறவில்லை. தனக்கு இயற்கையாக எது கிடைக்கிறதோ அதனை மட்டும் உட்கொண்டு, எதுவுமே கிடைக்காத காலத்தில் விரதத்தை மேற்கொண்டு இயற்கையோடு ஒட்டி அது வாழ்கிறது. ஆனால் மனிதனோ ஆசா பாசங்கட்கு அடிமையாகி செயற்கையோடு இணைந்து வாழ்கிறான். விஞ்ஞான முன்னேற்றத்தின் துணை கொண்டு முன்னேறிவிடலாம் என்று நினைக்கக்கூடாது. மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டால் நல்ல முறையில் வாழ்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். எந்த நேரத்திலும் அது ஆபத்தில் தான் முடியும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.